பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தாவிடின் வலுவான நடவடிக்கை எடுக்கப்படும். அரச கட்டமைப்புகளின் அதிகாரிகளுக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கடிதம் என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டத்தின் பிரகாரம் ஆணைக்குழுவால் முன்வைக்கப்படும் பரிந்துரைகள் தொடர்பில் மேன்முறையீடு செய்யும் முறைமையொன்று இல்லாதன் காரணமாக மேன்முறையீடுகளை முன்வைத்து அப்பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதற்கு சட்ட ரீதியில் வாய்ப்பு எதுவும் இல்லை எனவும், அவ்வாறு பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தாவிடின் அதற்கெதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இப்போது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. சகல அரச கட்டமைப்புகளிலும் அதிகாரிகளுக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு இதனை அறிவுறுத்திருக்கிறது. இது குறித்து அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண சபை பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், கூட்டுத்தாபனங்கள் மற்றும் நிதிய சட்ட சபைகளின் பிரதானிகளுக்கு மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதியரசர் STP தெஹிதெனியினால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும் கடிதத்தில் மேலும் கூறப்பட்டிருக்கிறது என்பது முக்கியமான விவகாரம். எனவே இந்த மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டத்தின் பிரகாரம் வழங்கப்படும் பரிந்துரைகள் தொடர்பில் மேன்முறையீடு செய்யும் முறையொன்று இல்லாதன் காரணமாக மேன்முறையீடுகளை முன்வைத்து பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதற்கு சட்ட ரீதியில் வாய்ப்பு எதுவும் இல்லை என்பதை அனைத்து தரப்பினருக்கும் அறிந்திருக்க வேண்டும். அது மாத்திரமின்றி ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் அமுல்படுத்தப்படும் விடின் அதற்கு எதிராக ஆணைக்குழுவினால் எடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு அதனுடன் தொடர்புடைய அதிகாரிகள் மற்றும் கட்டமைப்புகள் பொறுப்பேற்க வேண்டும் என்பதையும் அறிய தருவதாகவும் அந்த கடிதத்தில் அவர் மேலும் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகள் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.